மதுரை கடவுகாத்த அய்யனார் கோவிலில் பட்டியலின மக்கள் சாமி தரிசனம் செய்ய அனுமதி மறுப்பதாக தொடரப்பட்ட வழக்கில் உயர்நீதிமன்ற மதுரை கிளை அனைத்து தரப்பு மக்களும் சாமி தரிசனம் செய்ய எவ்வித தடை விதிக்கக்கூடாது என்று உத்தரவு பிறப்பித்துள்ளது. கூடுதல் விவரம் செய்த பாலகிருஷ்ணன் வழங்க கேட்கலாம். பாலகிருஷ்ணன், உயர்நீதிமன்ற மதுரை கிளையின் உத்தரவு குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். மதுரை கடவுகாத்த அய்யனார் கோவில் பட்டியலின மக்கள் சாமி தரிசனம் செய்ய அனுமதி மறுப்பதாக வழக்கில் அனைத்து தரப்பு மக்களும் சுவாமி தரிசனம் செய்ய எவ்வித தடையையும் விதிக்கக்கூடாது என நீதிபதி உத்தரவு பிறப்பித்துள்ளார். மதுரையைச் சேர்ந்த வழக்கறிஞர் விவேகா சுரேஷ் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தாக்கல் செய்த மனுவில், நான் மதுரை மாவட்டம் ஆண்டார் கொட்டாரம் பகுதியில் வசித்து வருகிறேன். எங்கள் ஊரில் சுமார் 200 ஆண்டுகளுக்கு பழமை வாய்ந்த கடவுகாத்த அய்யனார் கோயில் உள்ளது. இந்த கோவில் மிகவும் பிரசித்தி பெற்றமான கோயில். எங்களது சுற்று கிராமமான 6 கிராமங்களைச் சேர்ந்த கிராம மக்கள் இதில் வழிபட்டு வருகின்றனர். இந்த பகுதியில் பட்டியலின மக்கள் அதிக அளவில் வசித்து வந்த போதிலும் இதுவரை பட்டியலின மக்களுக்கு இந்த கோவிலில் அனுமதி கிடையாது. இந்நிலையில் கோவிலில் ஆண்டுதோறும் மாசி மாதம் திருவிழா 3 நாட்கள் நடைபெறும். இந்த நிகழ்ச்சியிலும் பட்டியலின மக்கள் கோவிலின் சுற்றுச்சுவர் வெளியே நின்றுதான் சாமி கும்பிட வேண்டும். உள்ளே பட்டியலின வகுப்பைச் சேர்ந்த யாரும் அனுமதி கிடையாது. கோவிலின் சுற்றுச்சுவர் வெளியே இருந்து பூஜை பொருட்களை கொடுத்தால் கோவில் பூசாரி பூஜை செய்துக்கு கோவிலுக்கு வெளியே கொடுத்து விடுவார். இந்தியாவின் ஒவ்வொரு குடிமகனுக்கும் தாங்கள் விரும்பும் கடவுளை கும்பிட உரிமை உண்டு. இது அரசியல் அமைப்பின் அடிப்படை உரிமை. எனவே சாதாரண நாட்களிலும் செல்ல அனுமதி இல்லை. இது ஒரு சட்டவிரோதமாகும். எனவே இங்கு சுவாமி தரிசனம் செய்ய அனுமதிக்க உத்தரவிட வேண்டும். அதற்கான போதிய போலீஸ் பாதுகாப்பு வழங்க உத்தரவிட வேண்டும் என தெரிவித்திருந்தார். இந்த மனு நீதிபதி தனபால் முன்பு விசாரணைக்கு வந்தது. அரசு தரப்பில் கோவிலில் யார் சாமி தரிசனம் செய்வதை யாரையும் தடுக்கவில்லை என்கிறார். மனுதாரர் தரப்பில் பட்டியலின மக்கள் உள்ளே சென்று சாமி தரிசனம் செய்வதற்கு தடை உள்ளது என தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து நீதிபதி அனைத்து தரப்பு மக்களும் சுவாமி தரிசனம் செய்ய எவ்வித தடையையும் விதிக்கக்கூடாது. அவ்வாறு உள்ளே வந்து சாமி தரிசனம் செய்ய தடை விதிக்கப்பட்டால் உடனடியாக காவல்துறையை அணுகிய உரிய பாதுகாப்புடன் சாமி தரிசனம் செய்ய காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உத்தரவிட்டு வழக்கு விசாரணையை முடித்து வைத்துள்ளார் ராம்குமார்.
பாலகிருஷ்ணன், தகவலுக்கு நன்றி.